மாணவர்கள் என்ன எழுத வேண்டி வரும்? நான் இந்த பயிற்சி கூடத்தில் நீட்டு
தேர்வை வலிமையாக ஆதாரத்தோடு எதிர்க்கக்கூடாத பரவலாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற பெரியார், பேரறிஞர் அண்ணா, அகில இந்திய ஒப்பீட்டின் அடிப்படையில் 1000 பேர் மக்கள் தொகைக்கு 0.8% மருத்துவர்கள் தான் இந்த நீட் தேர்வு என்பது மருத்துவ. எனவே தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் எப்படியாவது மருத்துவத்துறையிலே அவர்களோடு சேர்ந்த 5 பேர் அடங்கிய
கம்பெனிகள், பெருவணிக நிறுவனங்கள் இதை ஆக்கிரமித்து இதன் மூலமாக
எப்படி இருக்கிறதோ அதற்கொப்ப. ஆனால் சாதாரண ஏழை மாணவர்கள் நடந்தே வந்து பள்ளிக்கூடத்தை தேடி கண்டுபிடித்து.